நமஸ்தே, ஜெய் ஸ்ரீ அம்மா பகவான். ரக்ஷா பந்தன், ராக்கி பண்டிகையையொட்டி நாங்கள் இஸ்கான் கோவிலுக்குச் சென்று ஸ்ரீ ராதா கிருஷ்ணரை மிகவும் நன்றாக தரிசனம் செய்தோம். எங்களுக்கும் பிரசாதம் கிடைத்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உணர்ந்தேன். ஆனால் என் உள்ளத்தின் ஆழத்தில் சிறப்பு நைவேத்திய பிரசாதத்தை பெற வேண்டும் என்ற ஏக்கம் எனக்கு இருந்தது. அதற்கான கூப்பன்கள் எங்களிடம் இல்லை. இதனால் நாங்கள் வீடு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்தோம். ஆனால் திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பெண் தோன்றி அவசரமாக இரண்டு கூப்பன்களை என்னிடம் கொடுத்து சிறப்பு நைவேத்தியம் பெற்றுக்கொள்ளச் சொன்னாள். நான் திகைத்துப் போனேன். நான் அவளுக்கு நன்றி சொல்லும் முன்பே அவள் கூட்டத்தில் மறைந்து விட்டாள். என் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. நான் நீண்ட காலமாக ருசிக்க விரும்பிய இந்த சிறப்பு நைவேத்திய செல்வத்தை எனக்கு வழங்கியதற்காக என் இஷ்டதேவனுக்கும் ஸ்ரீ அம்மா பகவானுக்கும் நன்றி தெரிவித்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் தெய்வீக கமல பாதங்களில் நெஞ்சார்ந்த நன்றியுடன் ஸ்வப்னா மோடக் கொல்கத்தா.